Jesus' master-servant parables seem to extol the virtue of preparedness, but there is something deeper and important behind it. There is an element of surprise in the story of the master returning home after the marriage feast. Will he catch his servant sleeping or keeping watchful guard? And what about the reward promised for those who faithfully perform their duty day in and day out, no matter what the circumstances? Why is faithfulness so important to God? Faithfulness or fidelity allows us to persevere in living out an unswerving commitment. The Lord is committed to us in a bond of unbreakable love and fidelity. Faithfulness demands consistency, a determination to stay the course, and hard work.
ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ. ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே. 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 உம்மிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமோ? கண்மணி நீ என்னை காத்திட்ட பெருமை வருக இயலுமோ? அதை உரைக்க முடியுமோ? உந்தன் கருணை இயலுமோ? ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ. ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே.
பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை. எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கிறது என்றேன் நான். உம்மை தேடுவோர் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூறட்டும். நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் ஆண்டவர் எத்துணை பெரியவர் என்று எப்போதும் சொல்லட்டும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்காக எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாய் இருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
LET YOUR LOINS BE GIRDED AND YOUR LAMPS BURNING. உங்கள் இடையை வரிந்து கட்டியிருங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Fix your eyes on Jesus. இயேசுவின் மேல் உங்கள் கண்களை பதியுங்கள்.
நம்முடைய குறிக்கோள் இலக்கு தெளிவாக இருத்தல் வேண்டும். எந்த விதமான ஊசலாட்டம் இருத்தலாகாது. இந்த அம்பு வில் வித்தையில் தேர்ச்சி பெற்ற மூன்று மாணவர்களை குரு அழைத்து கொண்டு ஒரு மலை உச்சிக்கு சென்று அங்கே ஒரு சிறுவனை நிற்க வைத்து சிறுவன் தலையிலே ஒரு ஆப்பிள் வைத்து முதல் மாணவரை அம்பு எய்ய சொல்கிறார். அவன் எறிவதற்கு முன்னால் குறிபார்த்து கொண்டிருக்கும் பொழுது குரு கேட்பார், நீ என்ன பார்க்கிறாய்? அவன் சொல்வான், தூரத்தில் மலை தெரியுது, ஒரு மரம் தெரியுது, மரத்துக்கடியில் தம்பி நிற்கிறான், அவனுடைய தலையில் ஒரு ஆப்பிள் இருக்குது, அந்த ஆப்பிளை நான் இப்பொழுது குறிபார்த்து எய்ய இருக்கிறேன், நீ ஃபெயில், நீ போ. ரெண்டாவது மாணவனை அழைத்து நீ வந்து குறிபார்த்து சொல். அவனை நல்லா எய்ம் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்கிறான். நீ என்ன பார்க்கிறாய்? ஒரு பையனை பார்க்கிறேன், பையன் தலை மேலே ஆப்பிள் இருக்குது, அந்த ஆப்பிளை நான் இப்பொழுது குறிபார்த்து அம்பு எய்ய போகிறேன், நீயும் ஃபெயில். மூன்றாவது மாணவனை கூப்பிட்டு அவன் குறிபார்க்கிறான், நீ என்ன பார்க்கிறாய் சொல். மூன்றாவது மாணவன் சொல்வான், நான் ஆப்பிளை பார்க்கிறேன், ஆப்பிளை நான் இப்பொழுது அம்பு எய்து பிளக்கப் போகிறேன், நீ பாஸ். எங்கே அம்பு ஏறி பார்க்கலாம். அம்பு எறிந்தான், ஆப்பிள் ரெண்டாக பிளந்தது. அவர்களுடைய இலக்கு என்பது ஒரு ஒருமுனைப்படுத்தப்பட்ட இலக்காக குறிக்கோளாக இல்லை. ஒருமுனைப்படுத்தப்பட்டவதான் வல்லமையானது. எல்லா இடத்திலும் வெளிச்சம் இருக்கிறது. ஆக சூரிய வெளிச்சுக்கு முன்னால் போய் பேப்பரை காட்டினா எரியாது. ஆனால் அதே சூரிய ஒளியை ஒருங்கிணைத்தால் அது பற்றி எரியக்கூடிய வல்லமை படைத்தது. அதே போன்றுதான் நம்முடைய இலக்கு, குறிக்கோள், பார்வை. ஆகவேதான் நான் சொல்வேன், ஆண்டவரை உற்று பாருங்கள், உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்குங்கள். ஆண்டவருடைய அருள் நம் கண்கள் வழியாக நுழைந்து இதயத்தில் நுழைந்து அது செயல்படுத்த வேண்டும். அவ்வளவு வல்லமையானது. ஒரு கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருக்கிறது, குழந்தை பேறு ஆரம்பமாகிறது. போய் டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் எடுக்கிறாங்க. குழந்தைக்கு இதயத்துக்கு அருகிலே தேவையில்லாத ரெண்டு கட்டிகள் இருக்கின்றன.
என்று கண்டுபிடிக்கின்றார்கள். அன்றையிலிருந்து ரெண்டு பேருக்கும் வேதனை. குழந்தை குறை மாதத்தில் பிறந்தது. அதை இன்குபேட்டரிலே வைத்து மருத்துவர்கள் சோதனை செய்கிறார்கள். ஆனால் ரெண்டு பேரும் ஆண்டவரை தஞ்சமென தங்களுடைய அனைத்து செபத்தையும் ஒருமுனைப்படுத்தி செபிக்கிறார்கள். டாக்டர்கள் பார்க்கிறார்கள், பச்சிளம் குழந்தை, கத்தி வைக்க முடியாது. ரெண்டு பேரும் இன்னும் அதிகமாக தங்களுடைய ஜெபத்தை ஒருமுனைப்படுத்துகிறார்கள். ரெண்டு நாள் கழித்து மருத்துவர் வந்து பார்க்கும் பொழுது அந்த இதயத்தின் மேல் சுற்றி இருந்த நரம்புகள் எல்லாம் தள்ளி போய்விட்டன. உடனே டாக்டர்களுக்கு மகிழ்ச்சி, இது எப்படி நடந்தது? சரி, ஒரு வழியை இறைவன் காட்டியிருக்கிறார், முயற்சிப்போம். இத்தனையும் இன்னும் பிள்ளை இன்குபேட்டரில் இருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் மருந்து மாத்திரைகள். சின்ன குழந்தைக்கு, தாய் தந்தைக்கு எப்படி இருக்கும் வேதனை. பிறந்த குழந்தையை மகிழ்ச்சியாக எடுத்து கொஞ்ச முடியவில்லை, பார்க்க முடியவில்லை, இந்த கோலத்தில் பார்க்க வேண்டுமா என்ற வேதனை. நம்மளா இருந்தா கடவுளை திட்டோ திட்டுன்னு திட்டியிருப்போம். நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், என்ன தப்பு செஞ்சோம், ஏன் எங்களுக்கு இந்த வேதனை அப்படின்னு கேட்பது தான் சாதாரணமான இயல்பு. ஆனால் இந்த தம்பதியர் இன்னும் ஜெபத்தை நம்பிக்கையுடனும் இன்னும் விசுவாசத்துடனும் ஜெபிக்கின்றனர். ஒரு நாள் ஒரு கட்டி மறைந்து விட்டது. மருத்துவர்களுக்கு ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியம். கொடுத்த மருந்தினால் கரைந்ததா, ஆண்டவருடைய வல்லமையினால் கரைந்ததா, எதுவும் சொல்வதற்கு இல்லை. ஆனால் இன்னும் அதிகமாக அதிகமாக இவர்களுடைய விசுவாசம், நம்பிக்கை ஆழப்படுத்தப்படுகிறது. ஜெபிக்கின்றார்கள். ஜெபிக்கும் பொழுது அடுத்த கட்டியும் கரைய ஆரம்பிக்கிறது. இதற்குள் குழந்தை இன்குபேட்டரிலிருந்து படுக்கைக்கு கொண்டு வரக்கூடிய தகுதி பெறுகிறது, படுக்கைக்கு வருகிறது. அதனுடைய ஒவ்வொரு செயலையும் இந்த தாய் தந்தை பார்த்து மகிழ்ச்சிகிறார்கள். கண் அசைப்பது, உதட்டை அசைப்பது, கையை அசைப்பது பார்த்து மகிழ்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டு கட்டியும் காணாமல் போனது. குழந்தை தேறி வந்தது. ஒன்றரை வருடம் கழித்து ஒரு அழகான ஆண் குழந்தை. இதுவா இத்தனை வேதனைகளுக்கு மத்தியிலே கடந்து வந்தது என்று பார்ப்பதற்கு நம்ப முடியாமல் குழந்தை.
அந்த தம்பதியர் சொல்லுகின்றார்கள், அப்படிப்பட்ட வேதனையிலும் நாங்கள் இறைவனை சிக்கன பிடித்து கொண்டிருந்தோம். இது இறைவனால் மட்டும்தான் சாத்தியம், மருத்துவத்தால் சாத்தியமில்லை என்று அவர்கள் சான்று பகர்ந்ததை படிக்கும் பொழுது, இதோ இயேசுவின் மீது உங்கள் கண்கள் பதியுங்கள் என்று சொல்வது வெறும் வார்த்தை. ஆனால் அதை அனுபவபூர்வமாக வாழ்ந்து காட்டும் பொழுதுதான் அதனுடைய வல்லமையை நாம் உணர முடியும். It is not only what we do, but also what we do not do that we are held accountable. என்ன செய்கிறோம் என்பது மட்டுமல்ல, என்ன செய்ய தவறுகிறோம், என்ன செய்யாமல் விடுகிறோம், அதற்கும் நாம் பொறுப்பாக வேண்டும். FAITHFULNESS DEMANDS CONSISTENCY. விசுவாசம் சீரான செயல்பாட்டை எதிர்நோக்குகிறது. இந்த விசுவாசம் என்பது, அந்த கன்சிஸ்டன்சி என்றால் கான்ஸ்டன்ட் வே ஆஃப் டூயிங். என்னில் இருக்கக்கூடிய விசுவாசம் எப்பொழுதும் எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன், இடரினும் தரனும் எனது ஒரு நோயின் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். எதுவானாலும் சரி, இதோ நான் எப்பொழுதும் ஆண்டவருக்கு ஏற்றவனாக இருப்பேன், வாழ்வேன். அதுதான் உண்மையான விசுவாசம். இல்லை என்றால் வெறுமனே ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற வார்த்தை விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ். எப்பொழுது எனக்கு தோன்றுகிறதோ, எப்பொழுது எனக்கு மூடு இருக்கிறதோ, எப்பொழுது நான் நினைக்கிறேனோ அப்பொழுது நான் கோவிலுக்கு போவேன், ஆண்டவரை வணங்குவேன். மற்ற நேரத்திலேயா பார்த்து கொள்ளலாம், சற்று லேசான தலைவலி, கொஞ்சம் இழுத்தி போர்த்தி தூங்கலாமே. இந்த நாளை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளுகிறாயா, அல்லது ஏன் தான் விடிஞ்சுதோ தெரியலையே என்ற கசப்புணர்வோடா? எத்தகைய மனப்பான்மையில் நீ எதிர்பார்க்கிறாய்? The most dangerous day in a man's life is when he discovers the word tomorrow. For on that day he learns procrastination. ஒருவனின் வாழ்வில் பயங்கரமான நாள் அவன் நாளை என்ற வார்த்தையை கண்டுபிடிக்கும் போது. அந்த நாளில் தள்ளி போடுதலை ஒத்திவைத்தல் கற்றுக்கொள்கிறான். நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு மனநிலையில் இருந்தால் அந்த நாளை வராது. ஒன்றே செய், நன்றே செய், அதை இன்றே செய். Luke's Greek word agonia, struggle against the powers of evil.
அகோனியா, ஆகனி, அகாப்பே என்ற வார்த்தைக்கு எல்லோரும் தங்கள் வீட்டில் சமைத்த உணவை எடுத்து வந்து பொதுவாக வைத்து அருந்துவது, உண்பது. கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்பை அகாப்பே அன்பு என்று சொல்லலாம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்பை எரோட்டிக் லவ் என்று சொல்லலாம். என்னும் ஒரு நண்பர்களுக்குள் இருக்கக்கூடிய அன்பை ஃபிலேயின் என்று சொல்லலாம். இவையெல்லாம் கிரேக்க வார்த்தைகள். அதே அகாப்பே என்ற வார்த்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு மீல், எல்லோரும் சேர்ந்து கொடுக்கின்ற மீல். பல சமயத்தில் நாம் ஒரு வகையான அர்த்தத்தை மட்டும் பெற்றிருக்கலாம், இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது, உண்டு. இன்று இந்த அகோனியா என்பது against the powers of evil. இந்த எதெல்லாம் தீமையோ தீமைக்கு எதிராக செயல்படுதல், அதுதான் உண்மையான சவால். தலை வணங்கி போதல் அல்ல, ஏற்றுக்கொள்ளுதல் அல்ல. லூக்காவின் அகோனியா என்ற கிரேக்க வார்த்தை தீய சக்திகளின் ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டம். இவ்வுலகம் ஒரு பயிற்சி களம், என் வாழ்நாள் ஒரு பயிற்சி காலம் களம். இந்த இடத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த நேரத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த வாழ்நாளிலே எவைகளையெல்லாம் நாம் அனுபவமாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். We can do nothing of ourselves, but we but God can do all. நாம் தனியாக எதையும் செய்ய முடியாது, கடவுளால் எல்லாம் கூடும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். O Jesus, help me to be watchful and vigilant and keep loving you. இயேசுவே, என் வாழ்நாள் முழுவதும் விழிப்புடனும் காவலுடனும் உம்மை என்றும் அன்பு செய்யும் வரம் தாரும். நம்மிடம் இருக்கக்கூடிய உம்முடைய விசுவாசம் நாளுக்கு நாள் இன்னும் உறுதியாக இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய துன்ப வேளைகளில் நீர் என்றும் எங்களோடு இருந்து உம்முடைய வல்லமையான சக்தி மிகுந்த உதவியை எங்களுக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
இதோ உமது அடிமை, இறைவா ஏற்பாய் என்னை. இதோ உமது அடிமை.
ஆண்டவர் எனக்கு வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே தாமே
எரியா விளக்கு என்னை நான் உமக்கு தந்தேன் ஏற்றிடுவாய். எரியா விளக்கு என்னை நான் உமக்கு தந்தேன் ஏற்றிடுவாய். உன்னொளி துலங்க தன்னையே வழங்கும் சுடராய் மாற்றிடுவாய். இதோ உமது அடிமை, இறைவா ஏற்பாய் என்னை.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.